அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். தம்ப்லைனை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதாவது இழந்த பணம் நகை திரும்ப கிடைக்க, அப்புறம் காணாமல் போன நகை பணம் கிடைக்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அதாவது சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய டைம் வந்து பணம் வந்து சில இடங்களில் கொடுத்தது வராது, நம்பி கொடுத்துருப்போம், அவங்கக்கிட்டேருந்து பணம் வாங்க முடியாது, சரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்களேன்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அவங்க மேலே பரிதாபப்பட்டு நம்ம பணத்தை கொடுத்துருப்போம், இல்லை ஒரு நகையோ கொடுத்துருப்போம். ஒரு அவசரத்துக்கு நீங்கள் வச்சு திருப்பிட்டு திருப்பி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி தருவோம். ஆனால் வந்து அதுக்கப்புறம் கேட்க போகிறப்ப அவங்க ரொம்ப இது ஒரு மாதிரி பேசுவாங்க, இப்போ என்ன தரோம் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அது நாள் கணக்கில் அல்லது வருட கணக்கில் மாத கணக்கில் ஆகிட்டே போயிருக்கும். அது மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நகை பணம் அடிக்கடி தொலைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு மகாலட்சுமி அம்சம் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்கக்கிட்ட சரியான ஒரு ஒன்று வந்து அவங்க கவனக்குறைவாக இருக்கணும், இல்லது அவங்களுக்கு வந்து மகாலட்சுமி அம்சம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி போகிறவங்களுக்கு தான் அடிக்கடி நகை பணம் காணாடிஞ்சிட்டே இருக்கும். இதை ரெண்டுத்துக்கும் ஒரு நம்ம பரிகாரம் செய்ய போகிறோம். பரிகாரங்கிறது சொல்கிறத விட இந்த கோவிலில் போய் இந்த மாதிரி பூஜை செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. நம்மக்கிட்ட தொலைஞ்ச பணமாக இருக்கட்டும், நம்ம கொடுத்த பணமாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு திருப்பி வந்துடும். எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறதுனாலும் நம்பிக்கையோடு செய்வோங்க. நம்பிக்கையோடு செஞ்சோம்னா அது நல்லதாகவே நடக்கும். சரி, இப்போ நம்ம எந்த கோவிலுக்கு என்ன மாதிரி செய்யணும், கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலிருந்தே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். சிவன் கோவிலுக்கு தாங்க நம்ம போகணும். சிவன் கோவிலில் போய் தான் இந்த பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. கோவிலுக்கு போகிற மாதிரி போயிட்டு சிவனை வழிபட்டுட்டு அங்கே சண்டிகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. நம்ம எல்லாரும் பண்ணுவோம். அந்த அவர்கிட்ட போயிட்டு கை தட்டுவோம் பார்த்தீங்களா? அதாவது சிவன் கோயிலில் போயிட்டு நம்ம திருப்பி வரும்போது எதுவுமே கொண்டு வரக்கூடாது. சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிவன் கோயிலுக்கு கணக்கு பார்க்குறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சண்டீஸ்வரர் தான். அதனால தான் என்ன பண்ணுவோம்னா, சிவன் கோயிலுக்கு போயிட்டு அவர் முன்னாடி போய் கை தட்டுவோம். அதை பேர் அதை வந்து சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, சண்டிகேஸ்வருக்கு காது கேட்காது அப்படின்னு தவறாக செய்கிறாங்க. காது கேட்காதுல உன்னுடைய கோவிலில் இருந்து நான் எதுவுமே எடுத்துட்டு போல, இங்கே பாரு உன்னுடைய கணக்கில் இதை எழுதி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம கையை தட்டிட்டு நம்ம சிவனுடைய சொத்துலேருந்து நான் எதுவுமே எடுத்துட்டு போகல அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். சரி, இப்போ அந்த சிவன் கோவிலுக்கு நம்ம போயிட்டு அந்த சண்டீஸ்வரருக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா? வில்வ இலையால் நம்மளுக்கு அவருக்கு வந்து மாலையாது அல்லது அர்ச்சனை பண்ண போகிறோம். அர்ச்சனை பண்ணிகிட்டே வரும்போது வார வாரம் உங்களுக்கு எந்த கிழமை ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கங்க. அந்த கிழமையில் நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது நல்ல விஷயங்கள் நடக்கும். கூடிய விரைவில் நீங்கள் கொடுத்த பணமாக இருக்கட்டும் அல்லது காணாமல் போன நகையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் அவர் முன்னாடி கோரிக்கையாக வச்சுட்டு சிவன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் இது மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும்போது, அதாவது சனிக்கிழமைனா சனிக்கிழமை எடுத்துக்கோங்க, வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய்க்கிழமை, ஏதாவது ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள், அதே அடுத்த வாரமும் அதே மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அதே மாதிரி அந்த திங்கள் செவ்வாய் எப்படியோ திங்கக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உகந்த சிவனுக்கு உகந்த நாள் அப்படிங்கும்போது திங்கக்கிழமையே ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். திங்கக்கிழமை கூட எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த நாள் வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சிவன் கோவிலில் போய் சண்டிகேஸ்வரருக்கு வந்து நீங்கள் வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணும்போது உங்களுடைய இழந்த பணம், நகை, காணாமல் போன நகையெல்லாம் திரும்பி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்க வளமுடன்.